என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகாச சின்னமாம் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். பரிகாச சின்னமாம் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாவி உன்னை அழைக்கிறேன் பார். பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாவி உன்னை அழைக்கிறேன் பார். உன் பாவம் யாவையும் சுமப்பேன் என்றி பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன் பாவம் யாவையும் சுமப்பேன் என்றி பாதம் தன்னில் இளைப்பாறவா. என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். வானம் பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினால். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி ரட்சிக்க பிதா என்னை அனுப்பினதால் ஓடி வந்தேன் மானிடனாய். என்னை நேசிக்கின்றாயா?
என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமலிருப்பாயா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மகா பரிசுத்தமுள்ள தேவாதி தேவனுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நீதிமொழிகள் 28:13 படி பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்கின்ற நிலையிலே பாவத்தின் தன்மைகளின் இறுதி காரியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். பாவத்தின் தன்மை அல்லது கூலி மரணம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கடந்த நாளிலே அந்த மரணமானது இரண்டாக பிரிக்கப்பட்டு, ஒன்று மனிதன் இந்த உலகத்தில் பிறக்கும் எப்படி பிறக்கிறானோ அப்படியே மரித்தாக வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை தேவன் ஏற்படுத்தினார் என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கு நித்திய மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அந்த ஆத்துமாவின் மரணத்தையே ஆண்டவர் அங்கே குறிப்பிடுகிறதை நாம் காண முடியும். ஆதாம் பாவம் செய்து ஆத்துமாவிலே மரித்து போனவனாக காணப்பட்ட சூழ்நிலை தான் அங்கே இருந்தது. உயிரோடு இருந்த ஆதாமின் ஆத்துமா மரித்து போனது. ஆத்துமா மரித்ததினாலே தேவன் அங்கே என்ன பண்ணுகின்றார்? ஒரு பிராயச்சித்தத்தை பண்ணுகிறார். ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அதன் இரத்தத்தை சிந்தி ஆதாமினுடைய பாவத்திற்கு, அதனால தான் இரத்தத்தை கொண்டுதான் பாவ சுத்திகரிப்பு உண்டாக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரமாணத்தை அங்கே ஏற்படுத்துகின்றார். புதிய ஏற்பாட்டிலும் அதுதான், இரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆகவே தான் அங்கே ஏதேன் தோட்டத்திலே தேவன் ஆத்தும ரட்சிப்புக்காக, ஆதாமுடைய ஆத்தும ரட்சிப்புக்காக அங்கே ஆட்டுக்குட்டியை அடிக்க அதனுடைய இரத்தத்தை சிந்தி ஆதாமுக்கு ரட்சிப்பை தேவன் உண்டாக்கினார். இல்லை என்றால் ஆதாம் பரலோகம் போவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் ரட்சிக்கப்படாத ஒருவரும் நித்திய மரணத்திலிருந்து தப்பிக்கொள்ள முடியாது.
அந்த நித்திய மரணத்திலிருந்து ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் தங்கள் ஆத்துமாக்களை தப்புவிக்க வேண்டுமானால் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு உண்டாக்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய தேவன் அதற்காகவே தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பினார். அவர் மரித்து அவருடைய இரத்தத்தினாலே கிருபையினால் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை கொண்டு பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவின் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அது இரத்தத்தினால் நம்முடைய ஆத்துமாக்கள் கழுவப்பட வேண்டும். ஆகவேதான் இயேசுவை நாம் விசுவாசிக்கும் போது தேவனுடைய ஆவியினாலே நம்முடைய ஆத்துமாக்கள் சுத்திகரிக்கப்படுகின்றது, கழுவப்படுகின்றது. இப்போ இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசித்து, அவர் நமக்காக வந்தார் என்று விசுவாசித்து, நமக்காக மரித்தார் என்று விசுவாசித்து, அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாகிறது என்று சொல்லி நாம் விசுவாசிக்கும் போது அந்த ஆத்தும மரணத்திலிருந்து நாம் தப்புவிக்கப்படுகின்றோம். எந்த ஒரு பாவம் செய்கிற ஆத்துமாவும் செத்து போகும். ஆத்துமா செத்து போனால் அவன் பரலோகத்துக்கு போக முடியாது. உலகத்தில் வாழலாம், உலகத்தில் ஏதாகிலும் செய்து கொண்டு இருக்கலாம், ஆனால் நித்திய ஜீவனை அவன் இழந்து போவான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டாம் மரணம் நரகத்தில், அக்கினி கடலில், சாவே வராத ஒரு இடத்துல, வேதனை நிறைந்த ஒரு இடத்துல நியாய தீர்ப்புக்கு பின் ஒப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த மரணத்துக்கு, இரண்டாம் மரணத்துக்கு தப்புவிக்கப்படும்படியாக இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து நமக்காக மரித்து இரத்தம் சிந்தி அவர் மரணத்தை ருசி பார்த்தவராய் உயிரோடு எழுந்திருக்கிறார். ஆகவே கிறிஸ்து உயிரோடு எழுந்திராவிட்டால் இந்த இரண்டாம் மரணம் எல்லாருக்கும் உண்டாயிருந்திருக்கும். எல்லா ஆத்துமாவும் அங்கே தான் நரகத்துக்கு தான் போயிருக்கணும், நித்திய மரணத்துக்கு தான் போயிருக்கணும். ஆனால் இயேசுவை விசுவாசிக்கிற ஒருவரும் அந்த மரணத்துக்கு போவதில்லை. இயேசுவை விசுவாசி நீ என்றைக்கும் சுகவாசி என்று சொல்லி பக்தன் பாடினபடி என்றைக்கும் மரணத்தை காணாத நித்திய ஜீவ வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறதற்கு ஆண்டவர் நமக்காக மரித்து உயிரோடு எழுந்தும் இருக்கிறார். விசுவாசிப்போம், இந்த மரணத்திலிருந்து நாம் தப்புவிக்கப்படுவோம். கர்த்தர் உதவி செய்வாராக. நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்காக இந்த கால வேளையில் என்று கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இரண்டாம் மரணத்திலிருந்து நாங்கள் நித்திய காலமாக காக்கப்படும்படி தம்முடைய சொந்த குமாரனை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர் பாதாளத்துக்கு இறங்கி பாதாளத்தில் இருக்கிறவர்களெல்லாம் மீட்டெடுக்கும்படி அவரை ஆண்டவரே பூமியின் இருதயத்தில் வைத்து அவருடைய உயிர்த்தெழுதலினாலே தம்முடைய ஆவியினால் அவரை உயிரோடு எழுப்பி எங்களுக்காக ஒரு ஜீவனை தந்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையோடு நித்திய ஜீவன் எங்களுக்கு உண்டென்கிற நம்பிக்கையோடு நாங்கள் உம்மை தொடர்ந்தோட, பாவத்துக்கு விலகி ஓட, பாவத்துக்கு விலக்கப்பட்டு காக்கப்பட உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபை இரக்கத்தை கட்டளையிடும். அந்த இரண்டாம் மரணத்துக்கு தப்புவிக்கப்படும்படி ஆண்டவர் உதவி செய்திடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். காலை வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்த வார்த்தைகளை தொடர்ந்து கேளுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களால் இயன்ற தேவனுடைய ஊழியத்தை செய்யுங்கள். God bless you.